The Emperor's Miracle Ministries present.
பேரரசரின் அற்புத ஊழியங்கள் வழங்கும்
வேதாகமம் தோன்றிய மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து இந்தியாவின் மொழிகளுக்கு இலவச முழு வேதாகமம் பரிசளித்தல். Full Bibles free distribution in Indian languages from Holy Bible originator district Mayiladuthurai in India. பரிசுத்த வேதாகமத்தை விட சிறந்ததொரு பரிசும் இல்லை. அதற்கு நிகரான பரிசுத்தம் எதற்கும் இல்லை. பஞ்சாபில் இலவச வேதாகமங்கள் கொடுத்தபோது எடுத்த சில காட்சிகளை காணலாம். உங்களது குடும்பத்தின் சார்பாகவோ, உங்களது ஊழியத்தின் சார்பாகவோ, அல்லது உங்களது ஜெப குழுவின் சார்பாகவோ குறைந்தது 10 வேதாகமங்களோ அல்லது 5 வேதாகமங்களோ அல்லது 2 வேதாகமங்களோ பரிசுத்த வேதாகமம் வாங்க இயலாத மக்களுக்கு நீங்கள் பரிசளிக்கலாமே. நீங்கள் பரிசளிக்க விரும்பினால் கீழ் கொடுக்கப்பட்டுள்ள எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். 7502693303, 9894418431, 9025209845.